வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். டிசம்பர் ஆறாம் தேதி அம்பேத்கருடைய அறுபத்தி எட்டாவது நினைவு நாள் நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த நினைவு நாளை ஒட்டி எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற புத்தக வெளியீட்டு விழா நடந்துச்சு. அந்த விழால தான் விஜய் எல்லாம் கலந்துக்கிட்டாரு. இந்த விழாவை யார் ஏற்பாடு பண்ணது? ஒன்று விகடனு, இன்னொன்று aadhav arjuna ஒரு நிறுவனம் நடத்தி வராரு. அந்த நிறுவனம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ தமிழக பாஜக மாநில தலைவர் மிக கடுமையாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லி விகடனை விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது என்ன விஷயம் அப்படின்னா, annamalai சொல்ற வரைக்கும் இந்த தகவல்கள் எதுவுமே யாருக்கும் தெரியல. தமிழக மீடியாக்கள் யாருமே அதை பற்றிய செய்திகளை டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை. அப்படி annamalai என்ன சொல்லியிருக்காரு? புத்தகத்தை வெளியிட, புத்தகத்துக்கு தொகுப்பு எழுதுறதுக்கு கூடவா யாரும் இல்லை? யாரை கூப்பிட்டு அந்த மேடையில நிப்பாட்டி வச்சிருக்கீங்க தெரியுமா? ஒரு அர்பன் நக்சலை கூப்பிட்டு அந்த விழாவுக்கு வந்து அந்த மேடையில நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. யாரு அப்படின்னா ஆனந்த் டெல்டும்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர். இவர் அம்பேத்கருடைய பேத்திய திருமணம் செய்து கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஆனா அவர் இண்டிவிஜுவலா யாரு அப்படிங்கிறத பத்தி யாருமே பேச மறுக்கிறாங்க. விகடன் மாதிரியான ஒரு நிறுவனம், எவ்வளவு வருடம் அவங்களுக்கு வந்து வரலாறு இருக்கு, இத்தனை வருடங்களாக அவங்க ஊடகத்துறையில இருந்துட்டு அவங்க இது மாதிரியான தவறை வந்து செய்யலாமா? எப்போதுமே நேஷனல் செக்யூரிட்டிக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. நேஷனல் செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்க இது மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னர் வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு annamalai குறிப்பிட்டிருக்காரு. எதுக்காக annamalai இவ்வளவு ஆவேசமா பேசியிருக்காரு அப்படின்னா, அந்த ஆனந்த் டெல்டும்டே அப்படிங்கிறவரு ஒரு அர்பன் நக்சல் அப்படின்னும், இந்த ஆனந்த் டெல்தும்டே உடைய தம்பி இருக்காருல்ல, அவர் பேரு மிலிந்த் டெல்தும்டே. இந்த மிலிந்த் டெல்தும்டே யாரு அப்படின்னா, சில வருடங்களுக்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்துல கட்சிரோலி காட்டுப்பகுதி இருக்குல்ல, அந்த காட்டுப்பகுதியில நக்சலைட்டுகளுக்கு எதிராக ஒரு ஆபரேஷனை வந்து காவல்துறை நடத்துறாங்க. இருபத்தி ஆறு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்படுறாங்க. எவ்வளவு? இருபத்தி ஆறு பேரு. அந்த இருபத்தி ஆறுல ஒருத்தர் யாரு அப்படின்னா மிலிந்த் டெல்தும்டே. யாரு? நக்சல் தலைவர் மிலிந்த் டெல்தும்டே. அவருடைய அண்ணன் தான், சகோதரர் தான் இப்ப அந்த மேடையை பகிர்ந்துகிட்டாரு பாத்தீங்களா, விகடனை சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்களே அந்த ஆனந்த் டெல்தும்டே அப்படின்னு annamalai சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, சுட்டு கொல்லப்பட்ட அந்த மிலிந்த் டெல்தும்டே இருக்காருல்ல, அவரு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் மாவோயிஸ்ட், தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் மாவோயிஸ்ட், அதுல சென்ட்ரல் கமிட்டி மெம்பராக இருந்தவர் இந்த மிலிந்த் டெல்தும்டே. அவரு ஒரு முறை என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் வந்து எப்படி இதுக்குள்ள வந்தேன், இந்த நக்சல் இந்த சித்தாந்தத்துக்குள்ள நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, என்னுடைய பிரதர் ஆனந்த் டெல்தும்டேவை இன்ஸ்பயரா வச்சு தான் நான் இதுக்குள்ளவே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மிலிந்த் டெல்தும்டே பேசியிருக்காருங்க. அப்போ ஆனந்த் டெல்தும்டேவை எப்படி இங்க நீங்க கூப்பிடலாம்? இது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஜனவரி ஒன்னாம் தேதி ஒரு ரயட் நடக்குது. பீமா கொராகன் அப்படிங்கிற இடத்துல ரயட் நடக்குது. சில பேர்லாம் இறந்து போறாங்க. இந்த கலவரம் நடப்பதற்கு யாரு வந்து நக்சல் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. நக்சல் ஸ்பான்சர்ல இப்படி ஒரு கலவரம் நடக்குது. இந்த கேஸ்ல இந்த ஆனந்த் தில்தும்டேவை தேசிய புலனாய்வு அமைப்பு கைது பண்றாங்க.
மாவோயிஸ்டோட லிங்க் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆனந்த் தில்தும்டேவை தேசிய புலனாய்வு அமைப்பு அதிகாரிகள் கைது பண்ணாங்க. இவருக்கு ஜாமீன் கோரி கோர்ட்டுக்கெல்லாம் போனாரு. கோர்ட்டெல்லாம் இவருடைய ஜாமீனை மறுத்தது அப்படிங்கிறத தேடி பாருங்க. இது மாதிரியான நபர்களுக்கு முக்கியத்துவம் விகடன் மாதிரியான நிறுவனம் கொடுத்துச்சு அப்படின்னா காலப்போக்குல தமிழகத்துல நக்சல் சிந்தனைகள் தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு annamalai அவர்கள் பேசியிருக்காருங்க. ஓகே, இப்போ இதுதான் இன்னைக்கு தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. ஆனந்த் தில்தும்டே அதில் கலந்துக்கிட்டது அவரை பற்றி திருமாவளவன் அவர்களுக்கு தெரியாதா? இவ்வளவு இஷ்யூ இருக்கு. அவருடைய தம்பி சுட்டு கொல்லப்பட்டவர், அவர் வந்து ஒரு மாவோவாகவும் மாவோயிஸ்ட்டு நக்சலைட்டாகவும் இருந்தவர் அந்த மிலிந்த் தில்தும்டே. ஆனந்த் தில்தும்டேவுடைய கருத்துக்களை, அந்த கருத்துக்களுக்கு இன்ஸ்பயர் ஆகி தான் நான் இந்த சித்தாந்தத்துக்குள்ளே வந்தேன் அப்படின்னு மிலிந்த் தில்தும்டே நிறைய வாட்டி வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி ஒன்று நடந்த ரியோட்டுக்கு பின்னணியில் இவர் நக்சல் ஸ்பான்சர்ஷிப் வந்து இருக்கு. மாவோயிஸ்டோட லிங்க்ல இருந்ததாக இந்த ரியோட்டு நடக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the ரீசன்ஸாக ஆனந்த் தில்தும்டே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கைது செய்யப்பட்டாரு. இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிடுவதற்காக வேற யாருமே கிடைக்கலையா உங்களுக்கு, இவர் தான் கிடைச்சாரா அப்படின்னு annamalai கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகள் என்ன? annamalai யுடைய கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.